நடிகரும் இயக்குனருமான vikram sugumaran மாரடைப்பால் திடீரென காலமானார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த vikram sugumaran நடிகராகும் ஆசையில் சென்னைக்கு வந்தவர். பின்னர் மறைந்த இயக்குனர் பாலு மகேந்திராவிடம் உதவியாளராக இணைந்து 1999 தொடங்கி 2000 வரை வெளியான கதை நேரம் வரிசையில் 56 குறும்படங்களிலும் ஜூலி கணபதி திரைப்படத்திலும் பணியாற்றினார். மதயானை கூட்டம், ராவண கோட்டம் ஆகிய படங்களை இயக்கியிருக்கும் vikram sugumaran தனுஷின் பொல்லாதவன், சசிகுமாரின் கொடிவீரன் ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். மேலும் தேசிய விருது வென்ற ஆடுகளம் படத்தின் வசனகர்த்தாவாகவும் vikram sugumaran பணியாற்றியுள்ளார். தற்போது ஜல்லிக்கட்டை பின்னணியாக கொண்ட தேரும் போரும் என்ற புதிய படம் ஒன்றை இயக்கும் பணிகளில் ஈடுபட்டிருந்த vikram sugumaran மதுரையில் தயாரிப்பாளர் ஒருவரை சந்தித்து புதிய படம் தொடர்பாக கதை கூறிவிட்டு சென்னைக்கு பேருந்தில் திரும்ப தயாராகிக் கொண்டிருந்த போது திடீரென அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டது. மருத்துவமனைக்கு அவரை உடனடியாக கொண்டு சென்ற நிலையில் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். சமீபத்தில் நடிகர் ராஜேஷ் காலமான நிலையில் தற்போது தமிழ் திரையுலகத்திற்கு மேலும் ஒரு இடியாக இயக்குனரும் நடிகருமான விக்ரம் சுகுமாரனின் மரணம் மாறியிருக்கிறது.